இன்னைக்கு வந்து விஜயும் இந்திய விடமாட்டோம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது. அதைத்தான் நாங்களே சொல்றோம். எங்க கூட வந்து நின்ற வேண்டியதானே. நீங்க ஐட்டம் தனி கடை போடுறீங்க, நீங்க ஏதாவது புது ஐட்டம் வித்தாதான் தனி கடை போடணும். நாங்களே எத்தனை சொல்லிட்டு இருக்கோம், இங்க வாங்க நீங்க. நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை. ஏன்னா நம்ம அந்த ராஜ்யசபா சீட் கொடுக்கணும். அடுத்த தடவை வந்துருவாரு இங்க வந்துட்டா நம்ம தான் ராஜ்யசபா சீட் கொடுக்கணும். இப்போ போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்திவீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலையை பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, முகத்தை பார்த்து சிரிக்க வேண்டாமா? அதனால அவசரப்பட்டதே சொல்லிடக்கூடாது. நீங்க எல்லாரும் வாங்க. இன்னைக்கு வந்து விஜயும் இந்திய விடமாட்டோம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது. அதைத்தான் நாங்களே சொல்றோம். எங்க கூட வந்து நின்ற வேண்டியதானே. நீங்க ஐட்டம் தனி கடை போடுறீங்க, நீங்க ஏதாவது புது ஐட்டம் வித்தாதான் தனி கடை போடணும். நாங்களே எத்தனை சொல்லிட்டு இருக்கோம், இங்க வாங்க நீங்க. நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை. ஏன்னா நம்ம அந்த ராஜ்யசபா சீட் கொடுக்கணும். அடுத்த தடவை வந்துருவாரு இங்க வந்துட்டா நம்ம தான் ராஜ்யசபா சீட் கொடுக்கணும். இப்போ போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்திவீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலையை பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, முகத்தை பார்த்து சிரிக்க வேண்டாமா? அதனால அவசரப்பட்டதே சொல்லிடக்கூடாது. நீங்க எல்லாரும் வாங்க.